நான் தனியாக தான் இங்கே நாமினேஷன் தாக்கல் பண்ணினேன் தனி அப்புறம் அந்த மாதிரி ஒரு சில பேர் ஆதரவு கொடுக்க வந்து கொடுத்தாங்க அப்புறம் பார்த்தா ஒவ்வொரு இடத்துலையுமே கையவன் கருணாநிதி கரைவன் கருணாநிதின்னு பயங்கரமாக ஏசிகிட்டு இருந்தாங்க அதிமுகவை தொடவே இல்லை பின்னாடி நாலஞ்சு வாகனங்கள் என்னதுனால அதுலேயும் அதே மாதிரி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க கவனத்துக்கு அப்புறம் அப்புறம்தான் பார்த்தா பெருசாக லம்பாக ஏதோ பண்ணாங்க அதிமுகவில் வாங்கிட்டு ரொம்ப கூட நின்றுட்டுருக்கிலே சொல்லுவாங்கல்ல நின்றுட்டுருக்கிலே பேண்ட்டை உருவரானு அந்த மாதிரி அதிமுக பக்கத்தில் அவங்கள விலைக்கு வாங்கிட்டு அல்லது இவங்க விலை போய் இவ்வளோ பெரிய துரோகம் நடந்தனால அவங்கள அப்பா நீ ஆதரவு வேணாம் தயவு செஞ்சு போயிருங்கன்னு அனுப்பிச்சிட்டேன் நான் இப்போ இந்த மக்களோட அன்பு அவங்க மேலே வச்சுருக்கிற பாசம் அதுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் நான் யாரும் எனக்கு ஆதரவும் தர வேணாம் மக்கள் எனக்கு அவ்வளோ என் முகத்துக்கும் என் உழைப்புக்கும் என்னோட கேரக்டருக்கும் இந்த மக்கள் எம்பியாக தேர்ந்தெடுப்பாங்க அந்த நம்பிக்கை முழுசாக இருக்குது இது முதல் செய்தி அதிமுக ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல அப்புறம் நேற்று நான் பிரச்சாரம் பண்ணல எல்லா இடத்துலையும் இப்போ கொள்கை ரீதியாகவும் ஒரு அவங்களோட வேலைப்பாடு முன்ன முன்ன வச்சு தான் நான் விமர்சனம் பண்ணி எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணி தான் நான் ஓட்டு கேட்டுட்டு இருந்தேன் அந்த விதத்தில் ஜெயலலிதா அம்மா இரும்பு பெண்மணிய சரியாக மத்திய அரசாங்கம் அவங்கள கையில் பக்கத்தில் இருந்த ஆளை வச்சு தீர்த்து கட்டினது அவர்களுக்கு இவங்கெல்லாம் ராஜ விசுவாசின்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடியார் ஓ பன்னீர்செல்வம் மற்ற எல்லா அமைச்சர்களும் மூணு தடவை அந்த அம்மா முதல் மந்திரி ஆகுச்சு ஆனால் எழுபத்தஞ்சி நாள் ஆஸ்பத்திரியில் போட்டு எட்டி எட்டி பார்த்துருக்கோம் யாராவது காப்பாற்ற வரலையா வல்லையான்னு அதை நான் எடுத்து சொல்கிறது என்ன தப்பு அப்படி சொல்லிவிட்டு யாருமே விசுவாசமாக இல்லாதவங்க இன்றைக்கி வந்துட்டு இந்த சி இது ஒரு மனித குலத்துக்கு எதிரான ஒரு இதுக்கு துணை போனதுனால நான் முப்பத்தி எட்டு தொகுதிகளையும் நான் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறேன் இந்த தொகுதியில் சிறிய உரிய பங்கீடை இஸ்லாமியர்களுக்கு உரிய பங்கீடை மற்ற இதில் எப்படி அந்த வாக்கு வங்கிப்படி வன்னியர்னா வன்னியர் முதலியார்னா முதலியார் இப்படி நிப்பாட்டி ஜெயிக்க வைக்கிறாங்க அந்த விதத்தில் இவர்களுக்கு அந்த மாதிரி பிரதிநிதித்துவம் தராதனால நான் இங்கே தனியாக நிற்கிறேன் என்னோட ராகுல் காந்தி அல்லது பிரியங்கா காந்தி தான் பிரதம வேட்பாளர் இப்போ நீங்கள் கேளுங்கள் அப்படியே வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் எதிர்கட்சி யாரும் இல்லை மோடி அவர்கள் பாதி அருணாச்சல பிரதேச ஆக்கிரமிச்சுட்டான் சீனாக்காரன் அட பாதி ஆக்கிரமிச்சுட்டான் பாதி அருணாச்சல பிரதேச தமிழ்நாடு அளவுக்கான இடத்த உள்ளே பூந்து எடுத்துக்கிட்டான் கோல பிரதமர் ஒரு வாய் திறக்க மாட்டேங்க சீனான்னு வாய் திறக்க மாட்டேங்கிறார் ஏன்டா அதானி அம்பாடியோட கான்டாக்ட்டு பட்டேல் சில செஞ்சது அங்கே தான் ரொம்ப கேவலமாக இருக்குது அதனால் இது ஆபத்தான காலம் அதே போல் மத்திய அரசு வந்து வட மாநிலங்களுக்கு அதிக நிதி கொடுக்காங்க தமிழகத்துக்கு வந்து நிதியே அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தமிழ்நாட்டை ஒழிக்கணும்னு பண்ணுறாங்க அதை எதிர்த்து தான் அதிமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து தான் எனது பிரச்சாரம் இருக்கும் இப்போ என் பக்கத்துலேயே நிற்கிறவங்களை பாரு விலைக்கு வாங்கி இந்த அளவுக்கு பண்ணனால இன்னொன்று நேற்று பிரச்சாரத்தில் விமர்சனம் பண்ணிட்டு போயில வேப்பம் குப்பம்னு ஒரு இடத்துல ரம்ஜான் இறுதி ஜும்மா நான் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போன பின்னாடி வந்து அதிமுக தகராறு பண்ணியிருக்காங்க கேவலம்மா பேசியிருக்காங்க நான் வெளியே வந்து பார்த்தா ஓடி போயிட்டாங்க அது வழக்கு கொடுக்கணும் இந்த பிரச்சாரத்தில் இருக்கிறனால முடியாமல் இருக்கேன் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு தரணும் ஒரு ரூபா வரவேற்கிறேன் அதை முன்னெண்டாம் வரவேற்கிறேன் நான் இங்கே கடன் ரெண்டு லட்சம் ரூபா அஞ்சு லட்சம் பேருக்கு தரணும்னு சொல்லியிருக்கேன் அது சாத்தியம்தான் மோடி எப்படி இருபத்தஞ்சரை லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுறாரு அதான் நிறைய குஜராத்திகளுக்கு கடன் கொடுக்குறாருல ஸோ அது சாத்தியம்தான் வரவேற்கிறேன் வரவேற்பு ஒன்பதாம் தேதி மன்சூரல்கிறதுனால வர்றார் ஷோ மாநாடா வரட்டும் நடத்தட்டும் மணிப்பூரில் போய் மாநாடு நடத்தணும் இல்லையா அருணாச்சல பிரதேசில் போய் மாநாடு நடத்தலாம் வர்றாரு நான் நிற்கிறதுனால வர்றாங்க ஓட்டுக்கு அவங்கட்டு பத்தாயிரம் எங்கிட்ட பத்தாயிரம் கொடுக்கலாம் சரி வாங்க நான் கிளம்பணும் நான் ஒருத்தன் தான் பல வேணாம் கொஞ்சம் கூட ஆதரவு கொடுக்குன்னு வந்தவன் எத்தனை கோடி கொடுத்தாங்கன்னு தெரில என்னை பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டே என்னை வேலை பேசுகிறாங்க அதுதான் பிரச்சாரத்துக்கு போனால் எல்லாம் ஒரு மார்க்கமாக பார்த்தாங்க ஸோ அவன் இருந்தால் போடுற விட்டு போட மாட்டாங்கன்னு எல்லாம் சொன்னாங்க அதனால் எனக்கு ஆதரவே வேணாம் சாமி என்னை விடுங்க நான் மக்களுக்கு கடன்பட்டிருக்கேன் எப்பா நான் வேணுமா வேணாமா உங்களுக்கு வேலைக்காரனாக வருவேன் நல்லா வேலை செய்வேன் போயிட்டு வரேன் வாங்க வாங்க வாங்க

தா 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 அப்படியே போனவரா இல்ல தாமரிய 7:30 2:00 மணி மெனட் இப்போ இங்க இரு பா பாலாய் போடுடு பா எதை விட பாலாய் கை மூடமா அது பாத்து பாலப் புள்ள ஜெய்சு புடி புடி யாரு யாரு اوه